Hi hello friends, welcome back to Roadside Ambanis. எல்லாம் தமிழக வெற்றிக் கழக தோழர்களுக்கும் பொதுமக்களாகிய அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். ஒரு ரொம்ப சுவாரஸ்யமான விஷயங்க இது. வந்து தமிழகத்தில் அரசியல்வாதிங்க பண்ண வேண்டியது. அந்தந்த தொகுதியில் அந்தந்த வட்ட தலைவர்கள் இல்லை கவுன்சிலர் இல்லை அந்த எம்எல்ஏ அவங்க முன்னெடுத்து பண்ண வேண்டிய விஷயம்தான். இதை பார்க்கும்போது ரொம்ப ஒரு ஷாக்கிங்காகவும் இருந்தது. என்னடா இது, இது நல்ல ஐடியாவாக இருக்குது, இது எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்கன்னு சொல்லி விசாரிக்கும் போது தெரிஞ்சது இந்த விஷயம் தளபதி விஜய் அண்ணன் நம்ம தலைவர் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் 234 தொகுதியிலும் இதை பண்ண சொல்லியிருக்காரு. ஸோ அடுத்த வாட்டி மழை பெஞ்சால் ஒருத்தர் வீட்டுக்குள்ளே கூட தண்ணி ஏறக்கூடாது, அந்த அளவுக்கு நீங்கள் என்ன சேஃப்டி பண்ண முடியுமோ அதை பண்ண சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய இடத்துல மின்சாரம் கிடையாது, அதே மாதிரி நிறைய இடத்துல குடிநீர் கிடையாது, இந்த மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனைகள்லாம் நடுவில் போயிட்டு இருந்தது. ஸோ அதுக்கெல்லாம் ஒரு தீர்வும் கிடைச்சிருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோ. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம தலைவர் தளபதி விஜய் அண்ணனோட திட்டங்களை பற்றி உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். நிறைய திட்டங்கள் கொண்டு வந்திருந்தார். ஸோ இப்போ ரீசெண்டாக ஒரு விஷயம் வந்து அந்தந்த தொகுதியில் இருக்கிற மாவட்ட தலைவருக்கு இன்ஃபர்மேஷன் ஒன்று கொடுத்துருக்காரு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா 234 தொகுதியிலும் எந்தெந்த ஏரியாவில் குடிசை வீடுகள் இருக்குன்னு சொல்லி நோட் பண்ண சொல்லியிருக்காரு. இதில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த குடிசை வீடெல்லாம் நோட் பண்ணி அந்த வீட்டில் தண்ணி ஒழுகுதா, அது எந்த மாதிரி ஏரியாவில் இருக்குது, ஸோ உள்ளே வந்து அதாவது மழை பெஞ்சாலும் அவங்களால அந்த குடிசை வீட்டில் வாழ முடியுதா. ஆனால் குடிசை வீடுன்ற போது உங்கள் எல்லாருக்குமே தெரியும், மழை பெஞ்சால் டோட்டலாக டேமேஜ் ஆகிடும். நம்ம ஏரியாவிலே நாங்கள் நிறைய இடத்துல போய் பார்த்துருக்கோம் போன வருஷமே. ஸோ அந்த மாதிரி சொன்னீங்கன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. இப்போது நான் நார்மல் ஷீட்டு வீடு சிமெண்ட் வீடுனா கூட தண்ணி உள்ளே வராது. ரொம்ப எவ்வளோ மழை பெஞ்சால் கதவை சாத்திட்டு குழந்தைங்களா இருந்தாலும் யாரா பெரியவங்களாக இருந்தாங்கன்னா வீட்டுக்குள்ளே இருந்துக்கலாம், பிரச்சனை எதுவும் வராது. மழை முடிஞ்சாலும் வெளியே வரலாம். சாப்பாடுக்கு தான் பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும். ஆனால் இந்த குடிசை வீட்டில் இருக்கவங்க நிலைமை யோசிச்சு பாருங்கள். ஸோ இது தமிழக அரசு இது வரைக்கும் ஏதாவது முன்னெடுத்திருக்காங்களான்னு கேட்டிங்கன்னா எனக்கு தெரிஞ்சு இது வரைக்கும் எதுவும் அவங்க பண்ண மாதிரி எனக்கு தெரியல. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா குடிசை வீடுகளை போய் டார்கெட் பண்ண சொல்லியிருந்தார். அதே மாதிரி தமிழகத்தில் எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழக வெற்றி கழக தோழர்கள் ஸோ சந்து சந்தா போய் எங்கெங்கே குடிசை வீடு இருக்குன்னு பார்த்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மழை பெய்கிற அன்றைக்கி பார்த்தீங்கன்னா உள்ள நிறைய இடத்துல லீக்கேஜ் ஆகிறதுனால அவங்க எங்கே தங்குவான்னு கேட்டால் நாங்கள் எங்கேயாவது பக்கத்தில் இருக்கிற ஷெட்டுலையோ இல்லை பஸ் ஸ்டாண்டுலையோ இல்லைன்னா ஏதாவது ஓரத்தில் மழை நனையாமல் இருக்காமல் தங்குவோம். அப்போ அங்கே நம்ம நிர்வாகி ஒருத்தர் கேட்குறாரு, ஒரு நாள் அரை நாள் மழை பெய்து தங்குறீங்க, ஒரு 2 நாள் மழை பெஞ்சுன்னா என்ன பண்ணுவீங்க? உங்களுக்கு குழந்தைங்களாம் இருக்குது, உங்களுக்கு வயசானவங்க இருக்காங்களே வீட்டில், என்ன பண்ணுவீங்க? வேறு வழி இல்லை, ஓலையை எவ்வளோ மாற்றுறதுக்கு ட்ரை பண்ணோம், அது மாற்றுறதுக்கே எங்களால் வருமானம் இல்லைன்றாங்க. அதாவது அந்த ஓலை குடிசை மாற்றுறதுக்கே அவங்களுக்கு வந்து வாழ்வாதாரம் இல்லை, வறுமை, ரொம்ப அவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அந்த மாதிரி மக்கள் தமிழ்நாட்டில் இன்னும் இருக்காங்க, பல இடத்துல இருக்காங்க. நான் கேள்விப்பட்டிருக்கேன். அதாவது ஆப்பிரிக்கா சைடு அந்த மாதிரி வெளியே ஸ்டேட் வெளி கண்ட்ரிலெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரொம்ப தண்ணிக்கே ரொம்ப பஞ்சம். அதனால் அவங்க மண் எடுத்து மேலே பூசிப்பாங்க, குளிக்கிறதெல்லாம் ரேரு, அவங்களாம் தண்ணி பார்த்தே பல வருஷம் ஆகுது, பல மைல் போகணும். இதெல்லாம் பார்க்கும்போது நம்ம இதெல்லாம் யூடியூப்லேயும் நிறைய ஷார்ட்ஸ்லேயும் தான் பார்க்குறோம். இதை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்கும், என்னடா இது நம்ம எவ்வளோ பரவாயில்ல அப்படின்ற மாதிரி இருக்கும். ஸோ இங்கே கம்பேர் பண்ணும்போது தமிழ்நாட்டில் எல்லாம் இருந்தும் நிறைய மக்களுக்கு அது கிடைக்க மாட்டேங்குது. அவங்களோட வாழ்வாதாரம், அதாவது எல்லாருமே ஓட்டு போடுறாங்க, எல்லாருக்குமே உரிமை இருக்குது, எல்லாருமே எல்லாம் கேட்குறாங்க. ஒரு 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 பகுதியை சார்ந்த மக்களுக்கு மட்டும் எல்லாம் கிடைக்குதோன்ற மாதிரி என் மனசில் ரொம்ப நாளாக தோணிட்டு இருந்தது. ஸோ விஜய் அண்ணன் இந்த ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்காரு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க, எல்லா பொதுமக்களுக்கும் இந்த விஷயம் தெரியணும். 234 தொகுதியிலையும் எங்கெங்கே மழை பெஞ்சு எந்தெந்த இடத்துல குடிசை வீடுகள் இருக்கோ அதெல்லாம் போய் பார்வையிட்டுட்டு அந்த குடிசை வீட்டு மேலே ஒரு டார்பாய் போட்டு கொடுக்க சொல்லியிருக்காங்க. அதாவது ப்ளூ கலரில் இப்போ நீங்கள் விஷுவலில் பார்த்துட்டு இருப்பீங்க, ப்ளூ கலரில் பார்த்தீங்கன்னா டார்பாய் எல்லா இடத்துலையும் எங்கெங்கே குடிசை வீடு இருக்கோ எல்லா இடத்துலையும் பண்ண சொல்லியிருக்காங்க. அந்தந்த தொகுதியில் மாவட்ட தலைவர்கள் இறங்கி களப்பணியில் இறங்கியிருக்காங்கன்னு சொல்லலாம். எல்லா தொகுதியிலையும் போய் குடிசை வீடு இருக்கிற இடத்துல அவங்க கிட்ட பேசி அந்தந்த வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா டார்பாய் போட்டு கொடுத்துருக்காங்க. அவங்க சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி வெயில் டைமில் இதை எடுத்துருங்க, ஹீட் அதிகமாக இருக்கும், மழை டைமில் இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், உள்ளே ஒரு சொட்டு தண்ணி வராது, அப்படி மேற்கொண்டு தண்ணி வந்ததுன்னா எங்ககிட்ட சொல்லுங்கள், அது கவரேஜ் பண்ணுறதுக்கான என்ன செயல்பாடுகளோ அதை நாங்கள் பண்ணி கொடுக்குறோம்னு சொல்லியிருக்காங்க. நிஜமாலே அந்த விஷுவல்ஸ் இந்த வீடியோ பார்க்கும்போது எனக்கு நிஜமாலே கண்ணில் தண்ணி வந்துச்சுன்னு சொல்லலாம். ஸோ இது 234 தொகுதியிலையும் இதை பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ இதுலேருந்து ஒரு சம ஐடியா ஒன்று எனக்கு தெரிஞ்சுது, அடுத்த வாட்டி மழை பெஞ்சதுன்னா உள்ளே தண்ணி வராது. ஸோ அவங்க எந்த மண்டபத்துக்கும் போக தேவையில்ல, பஸ் ஸ்டாண்டுக்கும் போக தேவையில்ல, எங்கேயுமே போய் ஒரு எங்களுக்கு ஏதாவது எங்கன்னா தங்க இடம் கொடுங்க கேட்கவும் தேவையில்லை. ஸோ இதை பார்க்கும்போது இது ஒரு தலைவன் பண்ண வேண்டிய விஷயம், நம்ம அரசாங்கம் எடுத்து பண்ண வேண்டிய விஷயம். அவங்களால வீடு கட்டி கொடுக்க முடியலனாலும் பரவாயில்ல, ஷீட்டு கட்டி கொடுக்க முடியலைனாலும் பரவாயில்ல, ஒரு பேசிக்காக நம்மளால் முடிஞ்சால் நம்ம பண்ண சொல்கிறாரு பாருங்க, இதுதாங்க தலைவர். ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. தமிழ்நாட்டில் பல இடத்துல குடிசை வீட்டுகளை நம்ம தோழர்கள் போய் இந்த வேலைகளை பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அவங்க கிட்ட கேட்கும் போதும் அண்ணா சொல்லிட்டாரு, எந்த குடிசை வீட்டுக்குள்ளேயும் இனிமேல் தண்ணி ஏறக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு. அவங்க ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுறாங்க, நிறைய பேர் இடம் இல்லாமல் மண்டபமே ஹவுஸ்ஃபுல்லாக இருக்குது, அந்த அளவுக்கு மக்கள் அங்கே போய் நிற்கிறாங்கன்னு சொல்லி எல்லா வீட்டுக்கும் பார்த்தீங்கன்னா அந்த தார்பாய் ஷீட்டுக்கு போட்டு கொடுத்துட்ருக்காங்க.
நனைஞ்சிக்கிட்டே நடுக்கிட்டே இருக்கிறாங்க. அது எவனும் எந்த அரசியல்வாதியும் கண்டுக்க மாட்டான். நம்ம தான் செய்யணும். நீங்கள் எந்த விஷயமா இருந்தாலும் உடனே உடனே எனக்கு தகவல் சொல்லணும். சீட்டு வேணுமா சீட்டு வாங்கி கொடுப்போம். வீடு இந்த ஃபஸ்ட்டு நினையமாக விற்போம். அதுக்கப்புறம் வீடு கட்டி கொடுக்குறது நம்ம ஏதாச்சும் பண்ணி செஞ்சு கொடுப்போம். மற்ற அரசியல்வாதி மாதிரி நம்ம இருக்கக்கூடாது. மக்களுக்கு வேண்டி நம்ம செய்யணும். தளபதியும் பொதுச் செயலாளர் என்ன சொல்கிறாங்களோ நம்ம செய்யணும். சரியா? பார்த்துட்டு.
நேற்று காலையில் பார்த்தீங்கன்னா நண்பர் நஸ்ருதீன், அதாவது விழுப்புரம் மாவட்டம் செஞ்சியை சேர்ந்த நண்பர் நஸ்ருதீன் பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு வீடியோ ஒன்று அனுப்புறாரு வாட்ஸ்அப்பில்.
எல்லாருமே மழை டைமில் இறங்கி வேலை செய்கிறாங்க. தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா இடத்துலையும் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. ஒவ்வொருத்தரும் அவங்களால முடிஞ்ச அளவுக்கு ஒர்க் பண்ணுறாங்க. ஆனால் நம்ம நண்பர் அமைச்ச வீடியோ பார்க்கும்போது என்னடா இது, அந்த ஏரியாவில் இருக்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு அரசியல்வாதி பண்ண வேண்டிய விஷயத்த நம்ம தோழர் பண்ணுறாரு, இதை நம்ம எப்படி சொல்லாமல் இருக்க முடியும்? கண்டிப்பாக சொல்லி ஆகணுங்க. அதாவது செஞ்சியில் பார்த்தீங்கன்னா குணசரவணன் அவர் தாங்க மாவட்ட தலைவர். ஸோ அவரோட தலைமையில தான் இந்த விஷயம் நடந்திருக்கு. அந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சனால கரண்டு கட்டு, நிறைய இடத்துல கரண்டு கட்டு ஆனனால என்ன ஆயிருக்கு, நிறைய இடத்துல குடிநீர் இல்லை, தண்ணி இல்லை, கரண்ட் இல்லாமல் அவங்களால அவங்க வாழ்வாதாரமே ஜீரோவில் இருக்குன்னு சொல்லலாம். எல்லாரும் மெழுகுத்திரி ஏற்றி வச்சாங்க, கடைகள் கிடையாது. இந்த மாதிரி ரொம்ப கஷ்டமான நிலைமை இருந்திருக்கு. இம்மீடியட்டாக அங்கே இருக்கிற மக்கள் தேடி போன ஆள் யாருன்னு பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்த குணசரவணன். ஸோ இமீடியட்டாக தோழர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து எந்தெந்த ஏரியாவில் கரண்ட் இல்லைன்னு சொல்லி பார்த்து அந்தந்த ஏரியாவில் போய் ஜெனரேட்டர் வச்சு கொடுத்துருக்காங்க. எல்லா வீட்லையும் தண்ணி ஏறி இருக்குது, உள்ளே போய் அந்த தண்ணி ஏறி இருக்குது, அதை இறக்கிறதுக்கு என்ன வேலைகள் பார்க்கணும்னு சொல்லி அதை தோழர்கள் கூட டிஸ்கஸ் பண்ணியிருக்காரு. ஜெனரேட்டரை வச்சு கரண்ட் ஆன் பண்ணி கொடுத்துருக்காரு. ஸோ இதில் ஒரு சூப்பரான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த கரண்ட் ஆன் ஆனால தான் அவங்களால மோட்ரு போட முடிஞ்சது, குடிநீர் கிடச்சிது. ஸோ எல்லாருமே ஹாப்பியாக இருக்காங்க. ஸோ இது அவங்க சொல்கிறாங்க, நிறைய வாட்டி நாங்கள் ஈபிக்கு ஃபோன் பண்ணோம், யாரும் எடுக்கல, ஒருத்தர் கூட வந்து எட்டி பார்க்கல, வருமா வருமா, அரை மணி நேரத்தில் வருமா, ஒரு மணி நேரத்தில் வருமா அப்படி தான் சொல்கிறாங்களே தவிர கிட்டத்தட்ட 2 நாளாக பார்த்தீங்கன்னா அந்த ஏரியாவில் கரண்டே கிடையாதான். ஸோ நம்ம தோழர்கள் இறங்கி ஸோ காசை செலவு பண்ணி ஜெனரேட்டரை வச்சு கரண்ட் வர வச்சுருக்காங்க. ஸோ எவ்வளோ செலவானாலும் பரவாயில்ல, மக்களுக்கு வந்து குடிநீர் வேணும், மின்சாரம் வேணும், இது கரண்ட் வர வரைக்கும் நம்ம இதுக்கு கூட ஒரு துணியாக நிற்போம்னு சொல்லி பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த நேரத்தில் செஞ்சியை சேர்ந்த அனைத்து தோழர்களுக்கும் Roadside Ambanis சார்பாகவும் என்னோட தனிப்பட்ட சார்பாகவும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். இதே மாதிரி பல இடத்துலங்க, பல இடத்துல அம்பத்தூரில் நடந்திருக்கு, நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம தோழர்கள் இந்த தண்ணி லாரி பார்த்துருப்பீங்க. நம்ம தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய டைம் தண்ணி பஞ்சம் வந்திருக்கு. அப்போல்லாம் லாரி லாரியாக வந்து தண்ணி கொடுத்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. போன வருஷம் கூட மழை டைமில் நம்ம கூட இங்கே சிக்கோ நகரில் பார்த்தீங்கன்னா கேன் வண்டி லாரி எடுத்துகிட்டு வந்து அங்கே இருக்கிற மக்கள் தண்ணி குடிநீர் தான் எங்களுக்கு பிரச்சனை ஆனாங்க. இமீடியட்டாக நாங்கள் அதெல்லாம் பண்ணியிருந்தோம். அதே இந்த வருஷமும் பார்த்தீங்கன்னா தண்ணி பஞ்சம் தெரிஞ்சோன்னா பல இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம வட சென்னையிலும் சரி, நிறைய புழல் சைட்லையும் சரி, நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம தோழர்கள் லாரியை புக் பண்ணி அவங்க சொந்த செலவில் எடுத்துகிட்டு வந்து எந்தெந்த ஏரியாவில் குடிநீர் இல்லையோ அவங்களுக்கெல்லாம் தண்ணியை கொடுத்துட்ருக்காங்க. அந்த மக்கள்லாம் வாழ்த்திட்டு போகிறாங்க. ஸோ இதெல்லாம் தமிழக அரசு பண்ண வேண்டியது, ஒவ்வொன்றும் நீங்கள் எடுத்து பண்ணுறீங்களேன்னு சொல்லும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த விஷயம் எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த தோழர்கள் கூட நான் பேசும்போது எனக்கு கிடச்ச இன்ஃபர்மேஷன், அவங்க ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. எங்கள் அண்ணன் வந்து என்னை இந்த இடத்துல உட்கார வச்சிட்டாரு, நாங்கள் சாதாரண ஒரு ரசிகனாக இருந்தோம், ஒரு விஷயத்த பண்ண சொன்னார், அதை பண்ணி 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 இப்போது பொதுமக்கள்லாம் எங்களை பார்க்கும்போது கையெடுத்து கும்பிட்றாங்க. அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதெல்லாம் ஒருத்தரால் தான் நடந்திருக்கு, நம்ம அண்ணன் விஜய் அண்ணனால தான் நடந்திருக்குன்னு சொல்லும்போது அது பர்சனலாக எனக்கும் அந்த ஃபீல் இருந்திருக்குங்க. நானும் அந்த அந்த இனிமையான தருணத்தை நானும் அனுபவிச்சிருக்கேன், எனக்கும் அந்த விஷயம் நடந்திருக்கு. அதனால் ரொம்ப பாசிட்டிவிட்டியாக இருக்குது இந்த வீடியோ பண்ணுறதுல. ஸோ நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? நம்ம தோழர்கள் பண்ணுற ஒவ்வொரு விஷயம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த விஷயங்கள் ஏதாவது ஒரு அரசியல்வாதி இந்த டைப்பில் விஷயங்கள் பண்ணி நீங்கள் பார்த்துருக்கீங்களா? அப்படி பார்த்துருந்தா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம தோழர்களுக்கு உங்கள் சார்பாக ஒரு வாழ்த்துக்களையும் தெரியப்படுத்துங்க. நீங்கள் கமெண்டில் வாழ்த்துக்கள் தெரியப்படுத்திங்கன்னா அவங்களுக்கு இதுக்கு அடுத்து ஏதாவது பண்ணுறதுக்கு ஒரு எனர்ஜியாக இருக்கும். இன்னும் நிறைய வீடியோவில் சந்திப்பாங்க. டாடா, டேக் கேர், பாபாய். நான் உங்கள் ஏஜே. நன்றி.